காரைக்கால் அருகே நள்ளிரவில் தனியார் மதுபான கடையில் கள்ளத்தனமாக மது விற்பனை செய்த பொழுது 50,000 ரூபாய் மதிப்பிலான மது பாட்டில்கள் மற்றும் ரொக்க பணத்தினை திருப்பட்டினம் போலீசார் பறிமுதல் செய்தனர்.
பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் இரவு 10 மணிக்கு மது கடைகளை மூட காவல்துறை உத்தரவிட்டது. இந்த நிலையில் காரைக்கால் அடுத்த திருப்பட்டினத்தில் நள்ளிரவு நேரத்தில் திருப்பட்டினம் போலீசார் ரோந்து பணி மற்றும் எல்லை பகுதியில் சோதனைகளில் ஈடுபட்டிருந்த போது திருப்பட்டினம் புறவழிச்சாலை பகுதியில் உள்ள தனியார் மதுபான கடையில் கள்ளத்தனமாக மது விற்பனை செய்யப்படுவது தெரியவந்தது. இதனை அடுத்த சம்பவ இடத்திற்கு சென்ற காவல் நிலைய ஆய்வாளர் மரி கிறிஸ்டியன் பால் மற்றும் துணை ஆய்வாளர் முருகன் தலைமையிலான போலீசார் சோதனை செய்து கள்ளத்தனமாக விற்பனை செய்ய வைத்திருந்த 50,000 ரூபாய் மதிப்பிலான மது பாட்டில்களையும் மற்றும் மது பாட்டில் விற்று கிடைத்த பணம் 6,810 ரூபாய் பணத்தினை போலீசார் பறிமுதல் செய்து அங்கு விற்பனையில் ஈடுபட்டிருந்த மதுபான கடை ஊழியரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.